நம்மை சிறுபான்மையினர் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை நாம் ஏற்றுக்கொண்டாலும் கூட இந்த தேசத்திலே முஸ்லிம்கள் எப்பொழுதும் தாக்கப்படலாம் என்ற ஒரு நிலை, என்ன சிறுபான்மையினர் இல்லை, அது மாதிரியான ஒரு நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பல தாக்குதல்களை நாம் எடுத்துக்காட்டாக சொல்லலாம். காவல்துறையால் எந்த நேரம் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம், எந்த நேரம் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்பது இந்த தேசத்திலே குறிப்பாக முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. அவன் அச்சத்திலேயே இருக்கணும். சமீபத்தில் இப்போ நம்ம தமிழகத்தில், ரொம்ப தூரம் வேண்டாம், நம்ம தமிழகத்தில் இதோ இந்த மேட்டுப்பாளையத்திலே, மேட்டுப்பாளையம் இருக்குங்கள கோவை, அதை தாண்டி மேலே நீலகிரி மலை இருக்கு பாருங்க, அதில் மேட்டுப்பாளையம், அங்கே ஒரு இளைஞன், 21 வயது நிரம்பிய ஒரு இளைஞன், இருசக்கர வாகனங்களுக்கு பழுது நீக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஒரு முஸ்லீம் பையன், அவனை காவல்துறை அழைக்கிறது. இங்க வாப்பா, உன்னை கொஞ்சம் விசாரிக்கணும், இங்க வா அப்படின்னு சொல்லி என்னமோ கூப்பிடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு போறான். இப்போ சமீபத்தில், இப்போ நடந்ததை சொல்றேன் நான், ரொம்ப தூரத்தெல்லாம் இல்லை, சமீபத்தில் இப்போ சில தினங்களுக்கு முன்னால் நடந்த செய்தி. காவல்துறை அழைக்கிறது. அங்கே காவல்துறை இடத்துல சென்ற உடனே எல்லாத்தையும் கழட்டுப்பான்னு சொல்லி மோதிரம், கையில் இருக்கிற வாட்சி எல்லாம் அந்த போட்டிருக்கிற அந்த எல்லா விஷயத்தையும் கழட்டிட்டு உடையையும் கழட்ட சொல்லுகிறார்கள். கட்டாயம். ஏங்க சார் என்ன விஷயம், என்ன ஏதோ விசாரணைக்கு தான் கூப்பிட்டீங்கன்னா வந்திருக்கேன், என்ன விஷயம்? இல்லை கழட்டுப்பா நீ. கலட்டுகிறார்கள். உள்ளாடை வரை எல்லாவற்றையும் கலட்டினார்கள். ஈரத்துணியை அவருடைய உடம்பில சுத்தி இரும்பு கம்பிகளால் தாக்கி கிட்னி இரண்டும் பாதிக்கிற அளவிற்கு அடித்த பிறகு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா கொண்டு வந்து வீட்டில விட்டு விட்டு போயிருக்கிறாங்க. காரணம் கேட்டால் என்ன காரணம் என்று தெரியவில்லை. இன்னைக்கு டயாலிசிஸ் செய்ய வேண்டிய நிலையில 21 வயது தாய் வந்து கண்ணீர் வடிக்கிறார். எனக்கு இருப்பது ஒரே மகன், நான் கணவனை இழந்தவன், எனக்கு வேறு யாரும் இல்லை, என்னை நம்பி இருக்கிறவன் என்னுடைய மகன், அவனை நம்பி நான் இருக்கிறேன், அவனுக்கான நிலை இந்த நிலை. என்ன காரணம்னே தெரியல, எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல, எதுக்கு அடித்தார்கள் என்று தெரியல. அன்புக்கினியவர்களே, இந்த தேசத்திலே காவல்துறையால் எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் கைது செய்யப்படலாம். ஏன்னா நாம சிறுபான்மையினர்.